Woof, <laughs>

மூணு நாள் அடைச்சு வைப்போம் நாலு நாள் கரண்ட் வச்சு கொன்னு அது மாதிரி எனக்கு மூணு நாள் ஆகாரம் போட்டு ஆஹால நாள் இருக்காங்க ஒன்ன கொண்டு போய் என்ன செய்யறது நாய்க்கோலா ஃபாரீன் கழுப்புறோம் ஓன் தொழில எவனுமே வாங்க மாட்டான் அப்ப நம்ம தோல எதுக்குமே உதவாதுங்களா இருக்குலாம் நம்ம தோலா ஓ தோழன்னு சொல்ற உன்கிட்ட பேசுறதுக்கு பத்து நாயை பிடிச்சிருப்பேன் ஐயா ஐயா நாய ஏ நில்லு ஓடாதீங்க ரொம்ப வெறுப்புல இருக்க உடாதீங்க ஓடாத ஓட சொன்னாங்க உடாத ஏடிச்சியா ஆயே கட்டி விடு நாயே ஏ நாய பிடிக்கிறேன்

வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க விழுந்து கடிச்சு புடுறீங்க எம்ஏ பிஏ படிச்ச கொண்டு கூட தெரிய மாட்டேங்குது சவட்டு மாரி கடிச்சு புடுறீங்க நான் பிடிச்ச உங்களை கொல்ல வேண்டியதா இருக்கு என் தொழில் அப்படி இருந்தாலும் என்ன மன்னிச்சிருங்க காத்து கம்மியா இருக்கு கொஞ்சம் அடிக்கிறியா இந்த வண்டிக்கு ஸ்பெஷலா காத்து அடிக்கணும் ஒரு வீடுக்கு எட்டணாவும் காசை பத்தி கவலை இல்ல எனக்கு காசு தான் முக்கியம் அப்படி என்ன என் முகத்துல அட்ராக்ஷன் இருக்கு நான் ஒண்ணு அட்ராக்ஷனுக்காக பாக்கல ஒரு அடையாளத்துக்காக பாக்குறேன் உங்களை ஒரு சந்தேகம் கேட்கலாமா சந்தேகம் இல்லாட்டா யாரு பொம்பள கேளு உங்களுக்கு ஒரு தம்பியோ இல்ல அண்ணனோ இருக்காங்களா எல்லாருக்கும் பொதுவாக ஒரு அண்ணா இருந்தா இப்பொழுது நம்மிடையே அவர் இல்லை அந்த அண்ணாவட்டா எல்லாருக்கும் தெரியுமே உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டேன் அப்படியா இல்ல ஆமா ஏன் கேக்குற இல்ல நேத்து உங்களை மாதிரியே ஒருத்தனை பார்த்தேன் ஆனா அவனுக்கு முடியல வழக்கம் அண்ணா

அதை புடிச்சு கொடுத்தாவது சம்பாதிக்கணுமா அந்த சோறு அவ உடம்புல ஒட்டுமா ஏன் சார் இதுக்கு போய் இப்படிக்கா வச்சுக்கிறீங்க பின்ன என்னம்மா நான் எவ்வளவு ரெஸ்பெக்ட் ஆனாலும் போய் போய் ஒரு நாய் பிடிக்கிறோட என்ன கம்பேர் பண்ணிட்டே ஓ மை காட் வாட்டிய பேட்டி வாட்டிய பேட்டி இங்க என்ன சார் வேலை பாக்குறீங்க அஞ்சு பஞ்சாயத்துக்கு பொதுவா ஒரு ஆபீஸ்ல இருக்கேன் அஞ்சு பஞ்சாயத்தா அடே அப்பா ஆமா உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும் ஒரு வீலுக்கு ஐம்பது பைசா ஐம்பது பைசா இந்தாங்க வச்சுக்கோங்க

அது ஏன் கேக்குற நே தோட்ட சைக்கிளை எடுத்துட்டு போனா காணும் அவனை தான் தேடிட்டு வர கலெக்ஷன் எப்படி வட்டி தேடிச்சா என்னால ஏதாவது நேர்லயே லோ ஒவ்வொருத்தப்பினாலும் அலைய வேண்டியதா இருக்கு எப்படியா கலெக்ஷன் வரும் எலெக்ஷன் வந்தா கலெக்ஷன் வரும் எங்க வருது ஜெயிச்சவ காசு கொடுக்காம போயிடுறான் தோட்டவ சைக்கிளோட போயிடுறான் சரசு கசம் சே சொல்றேன் ஊரும் மேலே நம்மள் வட்டி வாங்க போகும்போது நம்மளையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணி கசாமுசான்னு பேசிக்கிறாங்கோ என்னையா பேசிக்கிறாங்க நம்மளுக்கி இந்த சைக்கிள் ஷாப் வைக்கிறதுக்கு பணம் கொடுத்தது கான்டான்னு பேசிக்கிறாங்கோ ஆமாய்யா எத்தனையோ தமிழ்காரங்க இருந்தோம் யாருமே உதவி செய்யல காபல்ல இருந்து வந்து நீ தானே கடன் கொடுத்தேன் ஏசுவாசு நீ நிக்கா பண்ணிக்கலாமே எவ்வளவு நாளைக்கு நீ தண்ணியா நிப்பே ஊர்ல பல் பேரு பல்விதமா பல் விளக்காம பேசிக்கிறாங்கோ ஆமாயா

கல்லாலே அடிச்சி কবরstan அனுப்பிடுவாங்கோ இவே அங்கே போனா திரும்பி வரவே மாட்டான் ஏன் சرس இப்படி பசங்க தொんだろう பண்றாங்களே நான் onun கூடே இருக்கட்டுமா இவே கடயிலே யோ அவனாலே சேர்த்து உன்னையும் दुबई கனிப்பிடவே சைத்தான கி बच्चा பாடிவட்டி ஹ்ம் अरे அనికి அவசரத்துக்கு பணம் கேடே காணுக்கு வட்டியும் இல்லை அசலும் இல்லை உனக்கு வைக்கணலே அரே சைத்தான் கி கான் அங்கே கான் கம்பு அங்கே வருது நெல்லு வட்டி கொடுக்க போறேன் அரே கான் காட்டானா கத்தான் காதுக்குள்ள என்ன வில என்னடி கொடுத்தா அதான் வட்டி கொடுக்க வக்குல புது வண்டிலே போறே போறேன் இது பஞ்சாயத்து கொடுத்தது ஆறு காதலு பூ சுத்துறே ரெண்டு காதலதான் பூ சுற்றம் முடியும் எந்த பஞ்சாயத்துல நாய் ஏன் பிடிக்கிற ஆளுக்கு வண்டி வாங்கி கொடுக்குது அட என்ன இது காலையில் எழுந்திரிச்ச நாய் மொத்தம் முடிக்க வேண்டியதா இருக்கு இல்ல ஓ மொத்தம் முடிக்க வேண்டியதா இருக்கு அரே அவரு பட்டாணிக்கிட்ட கலன் கேட்கும்போது பல்லே காற்று வட்டி கேட்டா நாய் மாதிரி குழைக்கிற இந்த குழைக்கிறேன் கடிக்கிறோம்னு சொன்னேன் நாய் பிடிக்கிற மாதிரி ஒன்னையும் வேணுன்னு ஏற்றிருவேன் இந்த பட்டாணி பார்த்து நாய் வேணுல்ல ஏத்துறேங்கிற ஏ யாரப்பட்டாணி ஆ யார பட்டாணி பட்டாணி மாதிரி தாடி ஓட்டிக்கிட்டு என்ன ஏமாற்றது தெரியாதா நீ எப்படியா பார்த்தா நீ குளிக்கும்போது பார்த்தேன் இதுக்காகவே மாசத்துக்கு ஒரு தடவை தான் நான் குளிக்கிறேன் நீ வருஷத்துல ஒரு தடவை குளிச்சாலும் சரி இனிமே ஒட்டி கேப்பியா போட்டா திருடி போயிட்டு கண்டது கனவுனாலும் ஒரு கூட அலையிற மாதிரி கனவு கண்டது இதுதாங்க முதல் தடவை முதல் கனவு பழிக்கும்னு சொல்லுவாங்க என் சைடுல நான் ஒருத்திதா யாரையும் கேட்க வேண்டியதுல உங்க சைடு எனக்கு சைடே கிடையாது முடிவு சும்மா லைசன்ஸ் கேட்ட நாய் மாதிரி யாருக்கும் பயப்பட மாட்டேன் நாய்கள் எத்தனையோ வசம் உண்டு ராஜபாளைய நாய் இருக்கேன் உதாரணத்துக்கு நாயே ஏற்க பிடிக்காதா இல்லைங்க உங்களை மாதிரி நாய்க்கார இருக்கான அவன் ஞாபகம் அடிக்கடி வருது நன்றி நாயை வச்சுதான் சொல்ல முடியும் அதுக்காக தான் சொன்னேன் நம்ம முகத்து எங்க வச்சுக்கலாம் அப்படி கே அதை பத்திக்கு கவலே இல்லை நம்மளுக்கு அசலும் பட்டியும் பின்னாடி தாலி கட்டுறான் பின்னாடி பண்பாடு அது எங்க காபூலே இல்லை காத்தடிக்க வந்தான் நம்ம கடியே வச்சு கொடுத்திருக்கான் முதல்ல எனக்கு அசலும் பட்டியும் கொடுக்கிறான் அப்பாலே ஒதுங்கிக்கிறான் கொஞ்சம் இப்படி வரான் சரி போறா என்னடா மிரட்டற நீ என்ன வேஷம் போட்டுக்கிட்டு ஜனங்களுக்கு வட்டி குடிக்கிறன்னு வெளிய தெரிஞ்சா என்ன ஆகும் இங்க மட்டும் என்ன வாழுது இந்த வேஷத்தை நான் வெளிய சொன்னா கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாம புள்ளையார் மாதிரி நீ உட்கார வேண்டியிருக்கும் அட போடா இந்த பொண்ணு lactate வேற பண்ணு ஆனா உன்ன பத்தி ஊருக்குள்ள சொன்னனா கொடுத்த பணத்துல ஒரு பைசா கூட வராது அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும் பணமே என்ன போறியா சிங்கி அடிக்க போறியா சரி சரி உன்னை பத்தி நான் வெளிய சொல்லல உன்னை பத்தி நான் வெளிய சொல்லல இதுலயாவது ஒத்துமையா இருப்போம் அப்படியே கலந்துக்க உங்க கை ரெண்டையும் தடவி பார்க்கும் போது ஹேண்டில் பார் மாதிரி இருக்கு உங்க முதுக தடவி பார்த்தா ராலி சைக்கிள் குஷன் சேட்டு மாதிரி இருக்கு உங்க மூக்கு நல்ல டைனமோ உங்க கண்ணு அதுல எரிய பல்பு

த பார்த்த மையங்க என்ன அதுவா அதுவா அது ரஜினிகாந்த் மாதிரி இருக்கு உங்க அழகான என்ன பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி வாக்கு ஐயோ ஐயோ நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கறேன் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ நல்லா இருப்பியா என்ன பார்த்து ஆசை வார்த்தை பேசினியே உன் நாக்குைஞ்சி போறேன் என்ன பார்த்து கண்ண அடிச்சே உன் கண்ணை அழிஞ்சி போறேன் கட்டையில போற நான் கட்டையில போகணும் டிட்டால ஆமா சொல்ற கட்டையில போ கட்டையில போ கட்டையில போ கட்டையில போ மூர் சைடு கட்டையில போறேன் ஏமாத்தி கல்யாணம் இவனோட நான் தயாரா இல்ல என்னம்மா தப்பு அஞ்சு வந்து போய்

எனக்கு வழக்கு மன்றம் தெரிஞ்சா இவங்க யாராவது எனக்கு பொண்ணு உடுப்பாங்களா பொதுவா நீங்க உடுப்பீங்களா அது எப்படி நான் சம்மதிப்பேன் நீங்களே சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க இல்ல அவன் எப்படி சம்மதிப்பா உங்க பொண்ணோட அழகா இருக்கா நீ மேட்டர் இருக்குவா என் பொண்ணெல்லாம் இழுக்காது சாமி நான் ஒண்ணு இவளை ஏமாத்தல இவ கடைக்கு வர்றவங்க எல்லாம் இவளை ஏமாத்தி இவ வாழ்க்கையை கெடுக்க பார்த்தாங்க அவங்கள இருந்து காப்பாத்தி நான் கல்யாணம் பண்ணேன் இது தப்பா அது எப்படி தப்பாகும் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்க நீ அம்மா ஏதோ உன் மேல இருக்கிற ஆசையில ஒரு பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான் இந்த தலைமுடிய பெருசா நினைக்காம ஒழுங்கா அவனோட குடும்பம் நடத்து

பொம்பளைச்சு குடும்பம் உலகத்துல இதெல்லாம் மறக்கவே மறக்காதா என்னைக்கு அந்த நாய் பிடிக்கிறத விட்டீங்களோ அன்னைக்கே இதெல்லாம் மறந்துற வேண்டியது தானே நான் மறந்துட்டேன் இவங்க ஞாபகப்படுத்துறீங்களே இங்க பாரு என் கையால சம்பாதிச்சு உனக்கு ஒரு வேலை புரியாத போடலை ஒரு சோறாவது போடல என் பெருசின்னா இல்ல பாப்பா

மையான ஐடியா இதுக்குள்ள வைக்க வேண்டிதான் இப்ப வேலை கொடுப்பாங்க உள்ள விடாது நஷ்டம் பெரிய அன்பளிப்போட வர பார்த்து அவன் மட்டும் உள்ள விடு என்ன சரிங்க அண்ண வணக்கம் பெரிய அன்பளி போட வராரு மாப்பிள்ளை விட்டுக்காராரு பாரோ மாப்பிள்ளை விட்டுக்காராம் வாங்க பெரிய அன்பழக வச்சுட்டு வாங்க மாப்பி வீட்டுக்காரர்களுக்கும் பொண்ணு வீட்டுக்காரர்களுக்கும் ஒரே இடத்துல மொய் எழுதுறோம் பிரியப்பட்டவங்க வந்து மொய் எழுதலாம் ரவிவர்மா அந்தி ஒரு அலாரம் டைம் பேச மாப்பிள்ளை வீட்டுக்கு ரவிவர்மா ஒரு அலாரம் டைம் பேசு மாப்பிளை வீட்டுக்கு ஒன்றாம் பாரியூர் சில்வர் குடா பொண்ணு வீட்டுக்கு ஒன்றாம் பாரியூர் சில்வர் குடா பொண்ணு வீட்டுக்கு அன்பளிப்பு அன்பளிப்பு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க நீங்க கொடுத்துருங்க அது வந்து மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு மத்தியானத்துக்கு மேல கல்யாண மன்றம் வேற ஒருத்தருக்கு

பத்து திங்க சொல்லி அவமானப்படுத்துறிய ஏய்ய நான் என்ன லட்டு கலையுறேன்னா நான் என்ன பச்சைய இனி ஒரு பல்கத்தோட மாட்டேன் டேய் நம்ம மாற வேணாம் என்ன வந்திய அவன் சும்மா வர மாட்டேன் நடக்கறதே அவன பொண்ணோட அப்பான்னு சொல்றேன் பாப்பிளையோட அப்பா சொல்றேன் என்னையா நடக்கணும் சிறப்பு எங்க செருப்பு இருக்கு அதுல நீங்க கேட்குறீங்க ஏற்கனவே பிஞ்ச செருப்புக்கு முடியும் தெரியல நீங்க ஏன் விட்டுக்கறீங்க ஐயோ கேட்டியா சம்பாதிச்சுட்டு வரேனே இப்படி நொண்டியா வந்து நிக்கிறேன் ஏயா அங்கெல்லாம் போனேன் நான் எங்கடே போனேன் சும்மா போனவன கை நட்டி கூப்பிட்டு விருந்து வச்சு விட்டு விட்டாங்க உக்காரியா சம்பாரிச்சு போனேன்னு சொன்னேன் கேட்கல பொம்பளை பேச்சு கேட்காத ஆம்பளைங்களுக்குலாம் இதுதான் கதி செருப்பு வந்து போச்சு நாலு ரூபாய்க்கு கஞ்சி தரப்பட்டேன் இப்ப வாழ்க்கை பூரா செருப்பே போட முடியாம போச்சு அந்த ஆளுங்க மேல கேஸ் போட்டு நான் என்ன செய்ய பாரு வேணா விட்டுரு அப்புறம் கோர்ட்டுக்கு நடந்து நடந்து இன்னொரு ஆளும் போயிரும் சொன்னியடி கட்டையில போக கட்டையில போகணும் இப்ப கட்டையில தான் வந்திருக்கேன் உனக்கு திருப்தியா ஐயோ நான் இப்படி ஆகும் நினைச்சு சொல்லலிங்க நீ நினைச்சியோ நினைக்கலையோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க புருஷமார்களை பொண்டாட்டிங்க கட்டையில போகணும்னு சொல்லாதீங்க ஏன்னா சில ஒரு வாக்கு பழிச்சிருவாரு